அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற பயணத்தில் இன்று இரண்டாம் தந்திரம் இரண்டு பாடல் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு பதிவலியில் வீரட்டம். எங்கும் கலந்துமென் உள்ளத்து எழுகின்ற அங்க முதல்வன் அருமறையோதி பால் பொங்கும் கலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு விரல் குறித்து ஆழி செய்தானே. இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், உலகத்தில் உள்ள உயிர்கள் உய்கின்ற பொருட்டு வேதங்களை உலகிற்கு ஓதியவன், உலகில் உள்ள உயிர்களுக்கு ஓதியவன், அந்த வேதத்திற்கு அவன்தான் முதல்வன். அப்படிப்பட்ட இறைவன் அனைத்து உயிருக்குள்ளும் எங்கும் எதிலும் இரண்டர கலந்திருப்பவன். எனவே எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், இறைவன் வேதத்திற்கு முதல்வனாகவும் இந்த உயிர்களெல்லாம் உய்ய பொருட்டு ஓதி அந்த வேதங்களை ஓதி அந்த உயிர்களுக்குள் எங்கும் எதிலும் அந்த உயிருக்குள்ளும் இரண்டர கலந்திருப்பவன் தான் இறைவன். ஆனால் என்ன ஆயிற்று, இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் அப்படிப்பட்ட இறைவனை உணராமல், தனக்குள் இருக்கின்ற இறைவனையும் உணரவில்லை, பிற உயிர்களுக்குள் இருக்கக்கூடிய இறைவனையும் உணரவில்லை. அப்படி உணராமல் ஒருவர் மேல் ஒருவர் குரோதம் கொண்டு, ஒருவருக்கொருவர் குரோதம் கோபம் எல்லாம் கொண்டு ஆத்திரம் வருகின்றது அல்லவா, அந்த ஆத்திரத்தில் அறிவை இழக்கின்றார்கள். எப்பொழுது ஒரு மனிதன் கோபத்திற்கு ஆட்படுகின்றானோ அப்பொழுதே அவன் அறிவு வேலை செய்ய மறுக்கின்றது. உணர்ச்சி வயப்படும் பொழுது அங்கே அறிவு வேலை செய்யாது. எனவே இப்படி ஒருவருக்கொருவர் குரோதம் கொண்டு உணர்ச்சி வயப்படுகின்ற பொழுது இந்த உயிர்கள் இறைவனை உணர உணராமல் ஒருவருக்கொருவர் அந்த குரோதத்தை வெளிப்படுத்தி அந்த ஆத்திரம் அந்த ஆத்திரத்தில் அறிவு இழந்து அப்போ என்ன ஆகுதுன்னா, அடுத்த உயிருக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர மறு மறந்து விடுகிறார்கள். அப்படி உணர்ந்து அப்படி மறந்ததனால்தான் அந்த உயிரை மற்ற உயிரை அழிப்பதற்கு பல செயல்களை, தீய செயல்களை செய்கின்றனர். ஏன்? காரணம் என்ன? உணர்ச்சி வசப்படும் போது, உணர்ச்சி வயப்படும் போது அறிவு அங்கே வேலை செய்ய மறுக்கின்றது.
எனவே இப்படி செய்கின்ற பொழுது அந்த உயிர்கள் எல்லாம் போய் இறைவனிடம் சென்று இறைவா எங்களை காப்பாற்று என்று வேண்டுகின்றன. அப்படி உயிர்கள் வந்து தன்னிடத்தில் மண்டா மன்றாடி கேட்டுக்கொள்வதை அடுத்து இறைவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், அந்த குரோதம் என்னும் அசுர குணத்தை, அந்த அசுரனை அழித்தால் தானே இவர்கள் உயிர்களை காப்பாற்ற முடியும். எனவே அந்த குரோதம் என்னும் அசுர குணத்தை அந்த உயிர்களிடமே உள்ள சக்திமய சக்கரங்களை கருவியாக பயன்படுத்தி இறைவன் தன்னுடைய திருவடி மூலம் அழிக்கின்றான். இங்கே இந்த உயிர்கள் என்ன செய்கின்றன என்று சொன்னால், இந்த கோபத்தில் அறிவிழந்து ஒரு தன்னுடைய உடலுக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்பதை உணராமல் மற்ற உயிர்களிட உடல்களுக்குள்ளேயும் உயிர்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கின்றான் என்பதை உணரவில்லை. ஏனென்று சொன்னால் மாணிக்க வாசகர் அற்புதமாக பாடியிருப்பார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இந்த கடைசி அடியில பார்த்தீங்கன்னா ஏகன் இறைவன் ஒருவன், அநேகன் அவனேதான் அனைத்து உயிர்களிலும் பரவி நிற்கின்றான் என்பதை இங்கே அற்புதமாக சொல்லுகின்றார். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொல்லுகின்ற பொழுது இப்படி இதை மறந்து இந்த உயிர்கள் எல்லாம் உணர்ச்சி வயப்பட்டு ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்கின்றன. எனவே அந்த குரோத சக்தியை, அந்த குரோதம் என்னும் அசுர குணத்தை இறைவன் அழிக்கின்றான் என்பது இந்த பாடலுடைய விளக்கம். திருச்சிற்றம்பலம்.